வணக்கம். மூணார் சைலண்ட் வேலியில் புலியின் தாக்குதலில் இரண்டு பசுக்கள் கொல்லப்பட்டது. மூணாறில் உள்ள தேயிலை தோட்ட பகுதிகளான எஸ்டேட் பகுதிகளில் புலி பசுக்களை வேட்டையாடுவது அதிகரித்து கொண்டே வருகிறது. இன்று காலை சைலண்ட் வேலியில் ஜோசப் என்பவரின் இரண்டு பசுக்களை தான் புலி தாக்கி கொன்றது. வனத்துறையினர் விரைந்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமென பொதுமக்களிடையே வலியுறுத்தல்களும் அதிகரித்து வருகிறது. கடந்த தினம் தேவிகுளம் பகுதியிலும் கூட புலி ஒரு பசுவை காயப்படுத்தி இருந்தது. அதுபோலவே சிட்டுவாரை ஓ.சி டிவிஷன் பகுதிகளில் மூன்று புலிகள் தேயிலைக்காட்டில் இறங்கியதும் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருந்தது.
இந்த மாதிரி நான் மூணாவது டிவிஷனில் என்னுடைய மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடையுமே புலி அடிச்சிருச்சு. வீட்டு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி அளவில் புலி அடிச்சிருச்சு. நான் இந்த மாடை வச்சு தான் என்னுடைய பிழப்பு வளர்ப்பெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பிள்ளைகளை வளர்த்து இந்த மாடை வச்சு தான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ரெண்டு மாடு அடிச்சிருச்சு. இதுக்கு கவர்மெண்ட்லேருந்து எனக்கு சரியான நடவடிக்கை வேணும். இந்த புலிகளை கூண்டில் வச்சு பிடிச்சி இதை எங்கேயாச்சும் மாற்றணும். இனி இந்த இதே மாதிரி நிறையா மாடுகள் அடிச்சிருச்சு. நூற்றுக்கணக்கில் மாடுகள் இந்த ஹைரேஞ்ச் ஏரியாவில் மா புலி அடிச்சிருச்சு. அதனால் இதுக்கு ச- தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லேருந்து எடுக்கணும். மேலே அதிகாரி மந்திரி வரைக்கும் இதை தெரியப்படுத்தி இது சரியான நடவடிக்கை எடுக்கணும் சார். இது வந்து சும்மா விடக்கூடாது சார். எனக்கு நஷ்டஈடு வேணும் சார். என் மாட்டுக்குள்ள நஷ்டஈடு வேணும். அதை வச்சு தான் நான் என் பிழைப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அது இல்லாமல் நான் எப்படி இதை பிழைக்க முடியும்? அதை நீங்கள் பார்த்து அதை எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
MUNNAR K L sixty eight நியூஸுக்காக உங்கள் அபிராமி.